இறுதிப் போட்டிக்கு ஆயத்தமாக டாஸ் போடப்படுகிறது. டாஸ் போட்டுட்டு வேணா கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு வாங்க. வாங்க கேப்டன் மட்டும் வாங்க. இரண்டு அணியின் கேப்டன்ஸ் பாப்பா இசிராஜ் அவர்கள் பண்ணைவிளை சாராள் அணிக்காக, குளோரி டு ஜீசஸ் பண்ணைவிளை பங்களா அணிக்காக மிஸ்ஸஸ் சாரா ஜெனிஃபர். ஆ யார் கேட்கா? நீங்கள் கேட்கல. பண்ணைவிளை அணி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டியா? தலை தலையே தான். என்ன செய்கிறீர்கள்? இது தலை தலையே தானே. போன வருஷம் போன மாசத்துல ஒரு டைலாகா, போன மேட்சா? சரி, என்ன அடிக்க கேள்வி கேட்கிறார்கள் பண்ணைவிளை பங்களா அணியினர். பதில் சொல்லுவதற்கு தயார் நிலையில் இருக்க அன்போடு கேட்கிறோம். பண்ணைவிளை சாராள் அணியினர் டாஸில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இறுதிப் போட்டியில் அவர்கள் கேள்வி கேட்பதற்கு, அதாவது பந்து வீசுவதற்கு தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே பேட்டிங் செய்யும் பதில் சொல்லும் வாய்ப்பு பண்ணைவிளை பங்களா குளோரி டு ஜீசஸ் அணியினருக்கு. அந்த அணியினர் ஆயத்தத்தோடு இருக்க அன்போடு கேட்கிறோம். பந்து வீச பண்ணைவிளை சாராள் அணியினர் உடனடியாக நீங்கள் மேடைக்கு வந்து உங்களுடைய போட்டியை தொடங்க அன்போடு அழைக்கிறோம். நடைபெறப் போகிறது இறுதிப் போட்டி. பண்ணைவிளை சாராள் அணியினர் அவர்களை எதிர்த்து பண்ணைவிளை பங்களா குளோரி டு ஜீசஸ் அணியினர். இரண்டு அணியினரும் மிக சிறப்பான வீரர்களை வீராங்கனைகளை உள்ளடக்கியது. ஆகவே இந்த போட்டி பரபரப்பாக இருக்கும் என்று நாம நம்பலாம். இது இறுதிப் போட்டியாக அமைகிறது. இதில் வெற்றி பெறுகிறவர் அணிக்கு திரு ஆர் ஜெயசிங் அவர்கள் ஞாபகார்த்த வெற்றி கோப்பை வழங்கப்படும். முதல் பரிசு பொருட்களும் வழங்கப்படும். வெற்றி வாய்ப்பை தவறவிடுகிற அணிக்கு இரண்டாவது பரிசு வழங்கப்படும். அன்பானவர்களே, நாம் அனைவரும் ஆவலோடு காத்திருந்த இறுதிப் போட்டி குளோரி டு ஜீசஸ் அணியினர் பண்ணைவிளை பங்களா தங்களுக்கான கேள்வியை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கிறார்கள். பந்து வீசுவதற்கு பண்ணைவிளை சாராள் அணி சார்பாக அணி வீரர் வீராங்கனை ஹெப்சிபா இன்பராஜ் வந்திருக்காங்க. ரெடி. முதல் ஓவர், முதல் பந்து. ஓவர் த்ரீ. ஓவர் த்ரீல ஒன்னு. முதல் கேள்வி சாரா ஜெனிஃபருக்கு குளோரி டு ஜீசஸ் அணிக்காக. தம்மாலை தேமே தம்முடைய பாவங்களை நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்தி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார் என்பது சரியான பதில்.
மகத்துவமானவருடைய.
முதல் பந்து ஆறு. தேவன் எதை பரிபூர்ணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவர்?
தேவன் எதை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவர்? நடந்து கொண்டிருப்பது இறுதிப் போட்டி, ஃபைனல் மேட்ச். தேவன் எதை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவர் என்ற கேள்விக்கான பதில் சொல்லப்படவில்லை. அதன் பதில் தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான கேள்விதான். ரைட், அடுத்த கேள்வி ஆறு. எங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு?
வைராக்கியமும் விரோதமும் உள்ள இடத்தில்.
வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே என்பது சரியான பதில். இந்த முறை நான்கு ஓட்டங்கள்.
Two,
two. எது பிரசித்தமாயிருக்கிறது?
நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது.
வெரி குட். கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது ரொம்ப பிரசித்தமாயிருக்கிறது. ஆறு ஓட்டங்கள் இந்த முறை. மூன்று. கொளுத்தவைகளை அடிக்கும் நாளில் நடக்கிறது போல உங்கள் இருதயங்களை போஷித்தீர்கள் அப்படின்னு யாக்கோபையா சொல்றார்.
உங்கள் இருதயங்களை புஷி
இருதயங்களை, சரியான பதில் ஆறு. தன்னுடைய பாவங்களுக்காகவும் பலியிட வேண்டியதாக இருக்கிறது யார்?
மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான
வெரி குட், மிகச் சிறப்பான பதில். தன்னுடைய பாவங்களுக்காகவும் பலியிடப்பட வேண்டியது யார்? பலி செலுத்த வேண்டியது யார்னா மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட பிரதான ஆசாரியன். ஆறு ஓட்டங்கள். முதல் ஓவரின் முடிவில் Sarah Jennifer glory to Jesus Pannavilai பங்களா அணிக்காக இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்துள்ளார். Twenty eight for no loss. Pannavilai பங்களா முதல் ஆஃப்டர் ஃபர்ஸ்ட் ஓவர். ரெண்டாவது ஓவர் நடக்க ஆரம்பிக்குது. அனிதா ராஜகுரு வந்திருக்காங்க பண்ணைவிளை சாராள் டீம் சார்பா. எதிர்கொள்பவர் லிட்டா ஜோஸ்லின், இளம் வீராங்கனை. ஆ, ரெண்டாவது ஓவரின் நாலாவது கொஸ்டின் ரெடி.
over two, fourth question.
யாரை துன்பப்படுத்தலுக்கும் நீடிய பொறுமைக்கும் திருஷ்டாந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்?
கர்த்தருடைய நாமத்தினாலே பேசின தீர்க்கதரிசிகளை.
சூப்பர். கர்த்தருடைய நாமத்தினாலே பேசின தீர்க்க தரிசிகளை. லிட்டா ஜோஸ்லின் மீண்டும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ஆறு ஓட்டங்கள்.
One,
இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் உண்டு பண்ணினது என்ன?
புதிதும் ஜீவனுமான மாம்சத்தை.
வெரி குட், சூப்பர், அமேசிங். ஆறு ஓட்டங்கள்.
six,
உங்களுக்குள்ள யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது?
அவயங்களில் போர் செய்கிற இச்சை.
Wow, very good. அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் என்பது மீண்டும் சரியான பதில்.
three,
ஆறு ஓட்டங்கள். ஆ, த்ரீ. நாம் எதற்கு ஜாக்கிரதையா இருக்க கடவோம்?
ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான பொல்லாத அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உடையவர்களாய்.
இல்லம்மா, அது கொஞ்சம் வேற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நல்ல முயற்சி. இந்த முறையும் அருமையான இளம் வீராங்கனை லிட்டா ஜோஸ்லித்தை இளைப்பாறுதலில் பிரவேசிக்க நாம் ஜாக்கிரதையா இருக்க கடவோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நல்ல முயற்சி. தன்னுடைய அணிக்காக டக்கு டக்கு டக்குன்னு ஒரு நான்கு சிக்ஸர்களை மூணு சிக்ஸர்களை அடுத்தடுத்து பறக்க விட்ட லிட்டா ஜோஸ்லின் ஆட்டமிழந்து வெளியேறாங்க. பண்ணைவிளை பங்களா அணியின் அடுத்த வீராங்கனை சுஜி பிரியா வந்திருக்காங்க. எதிர்கொள்பவர் மணி அனிதா ராஜகுரு போடுறாங்க. இன்னும் எட்டு பால் இருக்கு.
two,
two.
எதில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லையே?
போஜன பதார்த்தங்களில்.
Very good. மீண்டும் ஆறு ஓட்டங்கள் பண்ணைவிளை பங்களா அணிக்காக. போஜன பதார்த்தங்களில்
Five,
நீங்கள் எதை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
சிட்சையை.
சிக்ஷையை மீண்டும் பண்ணைவிளை பங்களா அணிக்காக சுஜிபிரியா ரெண்டு சிக்ஸர்களை பறக்க விட்டு அணியின் எண்ணிக்கையை கணிசமாக உயர்த்தி இருக்கிறார். இறுதிப் போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. பண்ணைவிளை பங்களா அணியினர் ரெண்டு ஓவர் முடிவில் ஐம்பத்தெட்டு ரன்கள் எடுத்திருக்காங்க ஒரு விக்கெட் இழப்பிற்கு. மீண்டும் இன்னும் ஆறு பால்கள் எதிர்கொள்வதற்கு அணியின் நட்சத்திர வீராங்கனை கேப்டன் சாரா ஜெனிஃபர் இருக்காங்க. பந்து வீசுவதற்கு எதிர்முனையில் பண்ணைவிளை சாராள் டீமுடைய கேப்டன் பாப்பா அதிசயராஜ் வந்திருக்காங்க. ரெண்டு கேப்டனும் எதிர் எதிர் நிக்காங்க. லாஸ்ட் ஓவர் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். ஐம்பத்தி எட்டு ரன் வந்திருக்கு. ஆ மூணாவது கொஸ்டின்.
Three,
மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியம் என்பது சரியான பதில்.
தைரியம்.
ஆறு ஓட்டங்கள்.
six,
எதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள்?
விசுவாசத்தின் பரீட்சையை.
விசுவாசத்தின் பரீட்சையை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள். அடுத்த கேள்வி.
two,
பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கு ஒத்திருக்கிறது என்ன? பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கு ஒத்திருக்கிறது எது அல்லது என்ன? பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கு ஒத்திருக்கிறது ஆசாரியர்கள் செய்யும் ஆராதனை அப்படிங்கிறது தான் சரியான பதில். இந்த பந்து லீவ் ரன் ஓட்டம் எடுக்காதா பந்து. அடுத்த பந்து. இன்னும் மூன்று பந்துகள் இருக்கிறது. அணியின் எண்ணிக்கை செவன் ஜீரோ எழுபது seven zero for no loss. மூன்று பந்துகள் இருக்கிறது. பண்ணைவிளை பங்களா அணிக்காக சாரா ஜெனிஃபர் பந்து வீசுகிறவர் பாப்பா சிராஜ் பண்ணைவிளை சாராள் அணிக்காக. ரைட்.
four,
number four. ஆராதனைக்கேற்ற முறைமைகள் உடையதாயிருந்தது எது?
முதலாம் உடன்படிக்கை.
முதலாம் உடன்படிக்கை. சூப்பர். மீண்டும் ஆறு ஓட்டங்கள் சாரா ஜெனிஃபர் பண்ணைவிளை பங்களா அணிக்காக.
one.
Number one. மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை என்ன செய்து அவமானப்படுத்துகிறார்கள்?
தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்த
சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறார்கள் என்பது மீண்டும் சரியான பதில். ஆறு ஓட்டங்கள். கடைசி பந்து முதல் இன்னிங்ஸ்ல. அதிக நன்மையானதை வருவிப்பதோ?
அதிக நன்மையான பூரணப்படுத்துகிறது.
வெரி குட், பூரணப்படுத்துகிறது. கடைசி நொடிக்கு கொஞ்சம் முன்னாடி சொன்னதுனால நான்கு ஓட்டங்கள் இந்த முறை. கடைசி பந்தில் பண்ணைவிளை பங்களா குளோரி டு ஜீசஸ் அணியினர் இறுதிப் போட்டியின் முதல் இன்னிங்ஸை சிறப்பாக முடிச்சிருக்காங்க. அணி தலைவர் சாரா ஜெனிஃபர் ஒரு முனையில் தன்னுடைய அணிக்காக சிறப்பான ஓட்டங்களை எடுத்து அணியின் மொத்த எண்ணிக்கை எண்பத்தி ஆறு, eighty six for one. Pannavilai Bangla glory to Jesus அணியினர் முதல் இன்னிங்ஸில் எண்பத்தி ஆறு ரன்கள், எயிட்டி சிக்ஸ் ரன்ஸ் எடுத்திருக்காங்க ஒரு விக்கெட் இழப்பிற்கு. இறுதிப் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸ் ஃபைனல் இன்னிங்ஸ் நடைபெற தயார் நிலையில் இருக்கிறது. பண்ணைவிளை சாராள் அணியினர் எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் இந்த போட்டித் தொடரின் கோப்பையை கைப்பற்றுவார்கள்.
எண்பத்தி ஆறு ரன்னுக்குள் பண்ணைவிளை சாராள் அணியினரை பங்களா குளோரி டு ஜீசஸ் அணியினர் கட்டுப்படுத்தினால் அவர்கள் கோப்பையை வெல்லுவார்கள். மூன்று ஓவர்கள் இருக்கிறது, பதினெட்டு பந்து, வெற்றிக்கு தேவை எண்பத்தி ஏழு ரன்கள். முதலில் பேட் செய்ய துவக்க ஆட்டக்காரராக பண்ணைவிளை சாராள் அணியின் செல்வ புஷ்பம் வயலட் வந்திருக்காங்க. அவருடைய கூட்டாளியாக எதிர்முனையில் மல்லிகா கோயில்ராஜ் வந்திருக்காங்க. பந்து வீச பண்ணைவிளை பங்களா குளோரி டு ஜீசஸ் அணி சார்பாக திருமதி சாந்தி பிரியா. முதல் பந்து, தேவையான ரன்கள் எண்பத்தி ஏழு, எயிட்டி செவன் நீடட். முதல் ஓவரின் ஆறாவது பந்து செல்வ புஷ்பம் வயலட்டுக்கு. கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறது எது?
ஜீவன்.
ஜீவன் என்பது மிகச்சரியான பதில், அற்புதமான பதில். ஆறு ஓட்டங்களோடு இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறது. த்ரீ. எந்த காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு கிறிஸ்து மரணமடைந்தார்?
முதலாம் உடன்படிக்கையின்
Wow, very good. முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை சரிப்படுத்துவதற்காக. மீண்டும் ஆறு ஓட்டங்கள். ஆ ஒன். தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் டேஷ் அடைவதற்கு காரணமாகி அப்படின்னு நித்திய ரட்சிப்பை.
நித்திய ரட்சிப்பை அடை
வெரி குட், அற்புதமான படிப்பு, அற்புதமான பதில். நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி. ஆ மூணாவது. நாமோ எது ஈடேற விசுவாசிக்கிறவர்களா இருக்கிறோம்?
ஆத்துமா ஈடேற விஸ்
ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறா இருக்கோம். மீண்டும் சரியான பதில். டூ. கர்த்தர் எதற்குரிய வல்லமையின்படி ஆசாரியரானார்?
அழியாத ஜீவனுக்குரிய
Wow, very good, super. அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படி ஆசாரியரானார். மீண்டும் ஆறு ஓட்டங்கள். கடைசி பந்து. சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே சமாதானத்திலே விதைக்கப்படுகிறது எது?
நீதியாகிய கனியான்.
நீதியாகிய கனி என்பது. ஆறு பந்துகளையும் சிக்ஸர் அடித்து முதல் ஓவரிலேயே தன்னுடைய அணியை தூக்கி நிறுத்திவிட்டு சென்றிருக்கிறார் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் செல்வ புஷ்பம் வயலட். மிகச்சிறப்பாக பதில் சொல்லியிருக்காங்க. ஆறு பால்ல முப்பத்தாறு ரன் வந்துட்டு நீடட் ரன்ஸ் ஐம்பத்தி ஒன்னு, fifty one needed from twelve balls. Mallika Koilraj அக்கா வந்திருக்காங்க. எதிர்முனையில் பந்து வீச லிட்டா ஜோஸ்லின் பண்ணைவிளை பங்களா அணிக்காக தயார் நிலையில் ready. Over two, third ball. யார் தான் உயர்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன்?
தாழ்ந்த சகோதரன்.
தாழ்ந்த சகோதரன் என்பது மீண்டும் சரியான பதில். ஆறு ஓட்டங்கள் இந்த முறையும் மல்லிகா கோயில்ராஜ் அக்காட்டிருந்து பண்ணைவிளை சாராள் டீமுக்காக. ஒன். இயேசு எது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார்?
மரணத்தை உத்தரித்த நிமித்தம்.
வெரி குட், மரணத்தை உத்தரித்தது நிமித்தம். மீண்டும் ஆறு ஓட்டங்கள், தொடர்ச்சியாக ஆறு ரன்கள் வந்துட்டே இருக்குது. நம்பர் போர். ஒருவன் எதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனிருந்தும் அதை செய்யாமற் போனான்.
வெரி குட், மீண்டும் அழகான பதில். நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமல் போனால் அப்படிங்கிறது சரியான பதில். ஆறு ஓட்டங்கள். டூ. யாருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
பேசுகிறவருக்கு.
பேசுகிறவனுக்கு என்பது சரியான பதில். மீண்டும் ஆறு ஓட்டங்கள். ஃபைவ்.
எது யாவருக்குள்ளும்? ரொம்ப ஈஸியான கேள்வியா வந்திருக்கு நினைக்கிறேன்.
விவேகம்.
விவாகம் என்பது சரியான பதில். மீண்டும் ஆறு ஓட்டங்கள். ஆறாவது கேள்வி, யாரோடு புது உடன்படிக்கை ஏற்படுத்தும் காலம் வருகிறது?
இஸ்ரவேல் குடும்பத்தாரோடும் யூதா குடும்பத்தாரோடும்.
இஸ்ரவேல் யூதா குடும்பத்தாரும் என்பது சரியான பதில். அடிக்கப்பட்ட ஆறும் மீண்டும் ஆறுக்கு ஆறு முப்பத்தி ஆறாக மாறிவிட்டது. ஆகவே அணி வெற்றி பாதை நோக்கி நடைபோட ஆரம்பித்து விட்டது. பதினைந்து ரன்கள் தேவை வெற்றிக்கு. ஆறு பந்துகள் இருக்கிறது. சௌந்தர்யா சந்தோஷ் ஒரு மேஜிக் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்ப்போம். எதிர்முனையில் விளையாடுவதற்கு தயாராக செல்வ புஷ்பம் வயலட் ரெடியா இருக்காங்க. ஆறு பந்துகளில் பனி எத்தனை வேணும்? பதினைந்து ரன்கள் தேவை. நடக்குமா, மடக்கப்படுவார்களா?
Five,
ஐந்தாவது கேள்வி, இறுதிப் போட்டி. எது தேவனுடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயிருக்கிறது?
சகலமும் அவருடைய கண்கள்.
சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக என்பது மீண்டும் சரியான பதில். ஆறு ஓட்டங்கள்.
six,
ஆதலால் டேஷ் ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் கிருபையை பற்றிக் கொள்ள கடவோம்.
அசைவில்லாத ராஜ்ய
அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் வெற்றிக்கு மூன்று ஓட்டங்கள் தேவை. நான்கு பந்துகள் இருக்கிறது.
three.
இவைகள் எந்த காலம் வரைக்கும் நடந்தேறும்படி கட்டளையிடப்பட்டவை?
சீர்திருத்தல் உண்டாகும்.
சீர்திருத்தல் உண்டாகும் காலம் நடந்திருக்கும் வரைக்கும் என்கிற பதிலோடு இந்த போட்டியை வெற்றிகரமாக முடிக்கிறார்கள் Pannaivilai சாராள் அணியினர். மிகச் சிறப்பாக அணியின் வீராங்கனை செல்வ புஷ்பம் வயலட் சந்தித்த அத்தனை பந்துகளையும் சிக்சர்களாக அடித்து மூவாறு பதினெட்டு முப்பத்தாறு நாற்பத்தி நாலு, ஆமா எல்லாமே சிக்ஸர் ஆயிட்டு அவர்கள் சந்தித்த அனைத்து பந்துகளையும் ஆறு ஓட்டங்களாக மாற்றி இந்த போட்டி தொடரின் முதல் வெற்றியாளராக, முழுமையான வெற்றியாளராக தங்களை பதிவு செய்கிறார்கள். Pannaivilai சாராள் அணியினரை அன்போடு வாழ்த்துகிறோம். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. வெற்றிக்கு மிக சிறப்பாக பிரயாசப்பட்ட Pannaivilai பங்களா குளோரி டு ஜீசஸ் அணியினரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். அவர்களுடைய பிரயாசங்களும் அளப்பரியது. இந்த போட்டித் தொடரில் மொத்தம் ஒன்பது அணிகள் கலந்து கொண்டார்கள். ஒன்பது அணிகளிலும் இருந்து மூன்று அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற நிலைமையில் இன்றைக்கு நடந்த சிறப்பாக விளையாடிய ஒன்பது அணி வீராங்கனைகளையும் வீரர்களையும் அன்போடு வாழ்த்துகிறோம். ஒன்பது அணியினர் சாராள் அணிக்காக வாங்கியிருக்காங்க. Valuable player of the tournament Selva Pushpam Violet.
ரைட், அவங்க பேரு ஸ்டெஃபி தினகரன். நீங்க போட்டோ வேணா அவங்கள்ட்ட வாங்கிடுங்க. அப்புறம் யார் எடுத்தானே தெரியாம போயிடக்கூடாதுல்ல. இரண்டாவது பரிசு பெறுகிறவர்கள் பண்ணைவிளை பங்களா குளோரி டு ஜீசஸ் அணியினர். அவங்களுடைய முயற்சிகள் அளப்பரியது. அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். இரண்டாவது பரிசுக்குரியவர்கள் குளோரி டு ஜீசஸ் அணியினர், பண்ணைவிளை பங்களாவை சேர்ந்தவர்கள் இரண்டாவது பரிசை பெறுகிறார்கள். அணித்தலைவர் சாரா ஜெனிஃபர் தலைமையில் வீராங்கனைகள் அணிவகுத்து வருகிறார்கள். சாரா ஜெனிஃபர், சௌந்தர்யா சந்தோஷ், சாந்தி பிரியா இமானுவேல், லிட்டா ஜோஸ்லின், சுஜிபிரியா ஐந்து பேரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். ஐந்து பேரையும் ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அவர்களோடு இணைந்து ஒரு புகைப்படம். வாங்கம்மா, வாங்க வாங்க, சும்மா வாங்க. இல்ல, லிட்டா ஜோஸ்லின் பரிசு வழங்குபவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. சரி, வாழ்த்துக்கள். பண்ணைவிளை பரிசை பெறுகிறார்கள். அணி வீராங்கனை ஒவ்வொருவர் அன்போடு வாழ்த்துகிறோம். இது முக்கியமான நேரம். இந்த போட்டித் தொடரின் வெற்றி கோப்பையை பண்ணைவிளை சாராள் அணியினர் பெற்றுக் கொள்கிறார்கள். கரங்களை தட்டி உற்சாகமாக வரவேற்போம். அணித்தலைவர் பாப்பா இஸ்ராய் தலைமையில் வாங்க வீராங்கனைகள் வந்து இந்த போட்டியின் யாரு எந்த டீச்சர் சந்திரா டீச்சரை மேலைக்கு அழைக்கிறார்கள் அணி வீராங்கனைகள். வாங்க, கேப்டன் தான் வாங்கணும். தானே கேப்டன் உங்களை வச்சிருக்கு. எல்லாரும் பிடிங்க, அவங்க முதல்ல என்ன பிடிங்க, அவ்வளவுதான். கேப்டன் தான் லீட் பண்ணா, டீச்சர் வரட்டும். இப்படி இப்படி. Bible cricket ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் பண்ணைவிளை சாராள் அணியினர். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சந்திரா டீச்சர் அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள். அது அவருக்கு தெரியுமா எப்படி? கொஞ்சம் பின்னாடி வாங்க, கரெக்டா இருக்கும். பண்ணைவிளை சபை ஊழியர் பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் அவர்களையும் அன்போடு வாழ்த்துகிறோம். அங்க பிடிங்க, நம்மளே பிடிச்சிட்டு இருக்கோம். நீங்க பிடிங்க. வெற்றி கோப்பையை பண்ணைவிளை சாராள் அணியினர், பண்ணைவிளை ஹோலி ட்ரினிட்டி சர்ச் நூறாவது ஆண்டு நிறைவுழாவை ஆசரிக்கின்ற நேரத்தில் இந்த பரிசு கோப்பை அவர்கள் பெறுவது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வைத்தி பிடிங்க. உற்சாகப்படுத்திய பெஞ்சமின் ஷேக்ஸ்பியர் என்ற சபை ஊழியருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம்.